முதல் ரவுண்ட் Match இது. Trichy airport Kolapatti versus Valadi. டாஸை win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க Trichy ஏர்போர்ட். மூணு ஓவர் Match, மூணு bowler, no power play. Team Valadi Trichy யோட முக்கிய ஆளுன்னு சொல்லலாம். தஞ்சாவூர் பூதூரில் நடந்த எழுபதாயிரம் Tournament ல பிரைஸ் ரவுண்டுக்கு வந்த இளம் படை இவங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா தினேஷ் ஸ்ட்ரைக்ல, opening bowler Vinod. Inside line சொல்லியிருக்காங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஒயிடு கோட்டுக்குள்ள இருக்கு. முதல் பால் டாட்டு. செகண்ட் பால் இதுவும் உள்ளதா எனக்கு தெரிஞ்சு. கரெக்டா குத்தி உள்ள வருது, கரெக்டா வருது பந்து. ஃபோர் மோர். நல்ல ஸ்டாப் போட்டாருங்க, ஸ்டாப்ப போட்டாருங்க.
அற்புதமாக வீசி கொண்டிருக்கிறார் Vinod.
Mister three sixty of Trichy Akash இங்க
மூன்று பந்துகள் டாட்.
போட மாத்த பட்டு ஒன் பிச் லைன் விக்கெட் கீப்பர் கைக்கு வந்திருக்கு.
இந்த வந்து நான்கு பந்துகள், நான்காவது பந்து.
ஃபோர்த் டாட் இன் ரோ. அது தினேஷ் வச்சு போட்டிருக்காங்க. Last more
அருமை அருமை அருமை, அருமையாக வீசப்பட்ட பந்து.
fifth dot in row.
ஐந்து நான்கு dot ball.
Exceptional bowling, unbelievable stuff from the bowler. One more. பேட்ல மீட் ஆயிருக்கு, பட் சரியா மீட் ஆகல.
அற்புதமாக வீசினார். கடைசி பந்து.
சப்ஸ்டியூட் ஃபீல்டராங்க Prajith.
மூணு அணி மதிப்பு ஒன்று.
One to end over, ஒரே ரன் ஓவர்னு சொல்லலாம். வினோத் அவர் வந்து எண்ட் ஓவர் ஓவர் ஸ்கோர் ஒன்னு, நோ விக்கெட் வாலாடி. எந்த ஒரு அணியும் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுற பவுலர்ட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு வினோத். முதல் பால் ஆஃப் ஸ்டம்ப் போட்டு வந்துச்சு அந்த லைனு, பந்தோட லைனை சொல்றேன். Single. Second over Vinod, second bowler Vinod. Second ball ஓவர்ல சிப்பனை பார்க்கல, தரையோட ஓட்டி விட்டாரு. குயிக்கா ஓடி இருக்க முயற்சி, அது சக்சஸ்ஃபுல் ஓடிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. கஞ்சிக்கிட்டு தான் ரெண்டு wide. Oh, what a ball from the bowler. Zoning into the stumps போட பார்த்துருக்காங்க. இன்னும் ஃபுல்லரா போட்டுருந்தா அந்த பவுன்ஸ் எடுத்துருக்காரு, நேரா ஸ்டிக்ல இறங்கி இருக்கும். விக்கெட் கார்டு யாரை பார்த்துருக்காரு ஒரு செகண்ட்ல. மீண்டும் விக்கெட் கீப்பர் கைக்கு வந்திருக்கு. ஒரு சில வைடு போயிடுச்சு, மற்ற எல்லா பாலுமே ஃபுல்லரா போட்டு நல்லா டாட்டா போட்டிருக்காங்க இங்க வினோத். ஒன் மோர் ஆல் தட்டிட்டு போயிடுச்சு, லெக் ஸ்டம்ப் தட்டிட்டு போயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
எந்தெந்த பேட்ஸ்மேன்லாம் வர்ற வேகத்தை யூஸ் பண்ணி சிப்பாடி ஆன் the ரைஸ்ல அப்படியே பிடிக்க பாக்குறாங்களோ அந்த பேட்ஸ்மேனுக்குலாம் இந்த பீஸ் சாதகமான வச்சு கிடையாது கண்டிப்பா. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் தான் அவுட் ஆகி போயிட்டு இருக்காரு முரளி. ரெண்டு ரெண்டு ஸ்கோர் ஆறு, வாலாடி ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க இது வரைக்கும். முதல் innings last over new bowler Karthi போட வந்திருக்காங்க. வேகம் கம்மியாச்சு, ஃப்ளோட் கொடுத்து போட்டாலுமே எதிர்பார்த்த வேகத்துல வந்து வரல, கரெக்டா டிப்பா இறங்கிருச்சு. பிச்சோட லென்த்தை கரெக்டா யூஸ் பண்ணி போட்டுருக்கான்னு சொல்லலாம். சிங்கிள் மாத்தி வந்த நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கர் கிஷோர்.
Stand and deliver. A typical shot from Kishore.
அற்புதமான ஆறு.
First ball maximum to him. நல்லா ஆறு. இவ்வளோ நேரம் எந்த பேட்ஸ்மேனும் இவ்வளோ கன்வின்சிங்கா புல் ஆடல, ஆடி காட்டியிருக்காரு. Four arm power, gym boy gym பவரை காட்டியிருக்காரு. Top ball
அற்புதமான ஆறு.
பிளென்டி ஆஃப் ஆறுகள் போகல, ஆனா பெரிய ஆறை போக வச்சிருக்காரு. இங்க பெருசா போயிருக்கு. பன்னெண்டு ரன் ரெண்டே பந்துல இந்த பிச்சில் காஸ்ட்லி, கண்டிப்பா காஸ்ட்லி. பிச்சை யூஸ் பண்ணி போட்டாருன்னா பெட்டர். காட் செஞ்சு அரௌண்ட் விக்கெட். இப்போ ஆஃப் சைட்ல இங்கிட்டும் ரெடியா இருக்கிற பேட்ஸ்மேன், அது கைக்கு போச்சு, கேட்சை விடல. பேக்வர்ட்ல ஒரு எடுத்துட்டாங்க, நல்ல கேட்சை புடிச்சிட்டாங்க.
அற்புதமான ஓட்டம்.
காட் சேஞ்ச் எப்படி ஒர்க் ஆயிருக்கு. ஆக்சுவலா இந்த மாதிரி குத்தி போகும்போது இந்த ஷாட்டுக்கு ரெடியா இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் பிளாட்டா வைப்பாரு ஆஃப் சைட்ல. பேக்வர்ட்ல ஓடி அந்த ஃபீல்டு எடுக்கலாட்டி இது கஷ்டம், கண்டிப்பா கஷ்டம். New batsman on strike Guru. ரெண்டுக்கான முயற்சி கண்டிப்பா இருக்கும். நல்ல த்ரோ, நல்ல Fielding விஜய் அவர்கிட்ட இருந்து செம்ம குயிக்கா இருந்திருக்காரு, கட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அற்புதமான ஓட்டம்.
ரெண்டுக்கான வாய்ப்பு இல்லாம பண்ணது அவரோட Fielding தான். ரைட் அவே இந்த ஸ்லாட் ஸ்லாட் ஆறு, மிகப்பெரிய ஆறு.
அற்புதமான ஒரு ஆறு.
அண்ணன் தம்பியில யார் அண்ணன் யாரு தம்பின்லாம் தெரியலப்பா. அவர் ஒரு ரெண்டு ஆறை பதிவு பண்ணாரு, இவர் ஒரு ரெண்டு ஆறை பதிவு பண்ணாரு.
மூணு ஓவர் ப்ரோ.
டார்கெட் இருபத்தி ஏழு ரன்னு. சேசிங்காக ஆகாஷ் ஸ்ட்ரைக்ல ஓபனிங் பவுலர் கோகுல். முதல் பால் வயிறு, முதல் பால் ரீ. ஓலோவா வந்திருக்கு பந்து, குத்தி போடாம எதிர்பார்த்தாரு, ஃபுல்லரா போட்டாங்க. காலை நகர்த்துறா, நான் காலை வைக்கலாட்டி தெரிச்சிருக்கும் மிடில் ஸ்டெப். கிரவுண்டட் ஒன், நல்ல டீப்புக்கு போயிருக்கு. Single only. Opening batsman Vijay ஸ்ட்ரைக்ல let timing, மீண்டும் சிங்கிள். பேட்ல பட்டு பாடியில பட்டுச்சு. வேகத்தை கம்மி பண்ணி மீடியம் பேஸ்ல போட்டாரு. பட் ஸ்டார்ட்ல தான் இருந்துச்சு. ஃபுல் பவர் ஆகாஷ் போட வேண்டியதா இருந்துச்சு. முதல் இன்னிங்ஸை பார்த்த மாதிரி ஒரு பிக் லாட்ஜை பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். ஸ்டாப்பு, ஒண்ணுமே பண்ண முடியாது.
அருமையான அருமையான Fielding.
பிரதாப் போட்டாருங்க.
தனது அணிக்காக ஆறு ரன்களை அசால்ட்டாக தடுத்து விட்டார்.
அஞ்சு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரே ஜம்ப்ல. சரியா டைம் பண்ண முடியல. ஐயோ. முதல் ஓவர் முடியல, ஸ்கோர் அஞ்சு, நோ விக்கெட்டு. Trichy ஏர்போர்ட் முதல் ஓவர் அஞ்சு ரன்குள்ள போட காரணம், அஞ்சு ரன் சேவ் பண்ண காரணமும் ரெண்டுத்துக்குமே பிரதாப்போட பங்கு பெருசா இருந்துச்சு. அவரே பந்து போட வந்திருக்காரு.
ஓ, இன்னும் ஃபைனா போக வேண்டியது, சேஃபா போயிருக்கு. சிங்கிள் மட்டும்தான். செகண்ட் பால் எதிர்கையில், அதெல்லாம் தேவையே இல்லைங்க, அதெல்லாம் கணக்குலேயே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா உட்காந்து பிடிச்சி கொடுத்துட்டாரு தினேஷ்.
அற்புதமான ஒரு கேட்ச்.
அங்க ஃபீல்டரா நியூ பேட்ஸ்மேன் கார்த்திக் ஸ்ட்ரைக்ல.
நல்ல
வெயிட் அண்ட் கட்டுக்கான முயற்சி. Fuller ball inside the line.
அற்புதமான ஒரு டாஸ்.
முதல் பால் இந்த பேட்ஸ்மேன் இந்த பேட்ஸ்மேனை வச்சு டாட் பால் போட்டிருக்காரு பிரதாப். பேட்ல பட்டு பாடியில எடுத்துருவாங்க, ஓடி ஓடுறாங்க, எடுத்துருவாங்க. இப்படி விஜயான் ஸ்ட்ரைக் தைக்கிடுவாங்க, தடுத்து கொடுத்துருவாங்க கண்டிப்பா. இல்ல இல்ல வாய்ப்பு இல்லை, ரன் வாய்ப்பு இல்லை. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு, ஒன் மோர் ரிமைனிங். இந்த மாதிரி மூவ்மெண்ட் காட்டி ஃபைனல் தலைக்கு மேல அடிக்க பார்ப்பாரு. அதே மாதிரி அவர் ஸ்டிக்ல சொருவ அதிகமாக யூஸ் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு பவுலர். சிங்கிள் டு எண்ட் over இங்க. Last over of the match. ஆறுக்கு பதினேழு வேற. லாஸ்ட் ஓவர் போட தினேஷ் வந்திருக்காங்க. முதல் ball toss ball, full power போட்ட மாதிரி தெரியல. முதல் பால் விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் வினோத் ஸ்ட்ரைக்ல.
வால்பாறை.
மூணாவது பால் லாஃப்ட்டுக்கு ஸ்லாட் ஷாட்டுக்கு இடம் கொடுக்கல, தரையோட போயிருக்கு. சிங்கிள். கார்த்தி ஸ்ட்ரைக்ல. டைமிங் டைமிங் மிஸ் ஆகி போச்சு.
நல்ல ஒரு டாஸ்.
லாஸ்ட் ஒன் மோர், பதினாறு வேற. இது வரைக்கும் ஒரு ரன் தான் கன்சீட் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு பால் உள்ளத்துக்கு போட்டால் இந்த Match ஜெயிப்பாங்க Valadi. Last ball of the match. Ah stop. நான் டாமினன்ட் சைட் போச்சு. ரன் எடுக்கல, ஓடல, விக்கெட்டும் கிடைக்கல. ஸோ இந்த Match வந்து வாலாடி.
ஆசிய நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட Cricket போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றன Trichy மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் L H C C நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். விழாக்குழு சார்பாக.